நம்ம நிலத்தில் வந்து யாரோ அந்த நீர் மோட்டர் ஒயர் வந்து திருடிட்டு போயிருக்காங்க. இந்த லைனில் நிறைய பேருடைய நீர் மோட்டரில் வந்து பார்த்திங்கன்னா இதே போல் ஒயர் கட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மெயின் லைனு சப்ளை லைன்லாம் எடுக்கலை. இந்த கருப்பு ஒயர், நீர் மோட்டர் ஒயர், தண்ணிக்குள்ளே இருக்க ஒயரை மட்டும் பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுத்து கட் பண்ணி எடுத்திருக்காங்க. நம்மளுடைய மோட்டர்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு 75 அடி 80 அடிக்கு மேலே கட் பண்ணி எடுத்திருக்காங்க. மோட்டரில் மட்டும் விட்டுட்டு மீதியெல்லாம் கட் பண்ணி பெட்டியிலேருந்து பிடிச்சி இழுத்துருக்காங்க. இழுத்து பிச்சு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த பகுதியில் தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பார்த்திங்கன்னா விக்கிரவாண்டி பகுதியில் இருக்குது, விக்கிரவாண்டி வாக்கூர் எல்லையில் இருக்குது. இரவில் தான் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது என்ன பண்ணுறதுன்னு தெரில. திரும்ப அந்த ஒயரை கட் பண்ணி புதுசாக தான், இதுவும் புது ஒயர் நம்மளுது வாங்கி 3 மாதம் தான் ஆகுது. இது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. எப்படின்னு பார்க்கலாம். நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இது வெயில் நாளுன்றதுனால நிலத்து பக்கம் நம்ம போகாமல் இருப்போம். தொடர்ந்து.